ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இந்த இது இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, விவசாயத்துக்கு தேவையான ஒரு சின்ன ஸ்மால் சின்ன மிஷின் ஒன்று பண்ண போகிறோம். இது எதுக்கு தேவைப்படும்னா, காட்டு பன்னி, குரங்கு, அதுக்கப்புறம் வந்து கொக்கு, இதெல்லாம் வந்து நம்ம வயல்லாம் உள்ளதை பார்த்துருப்போம். ஸோ அதை விரட்டுறதுக்கு சிம்பிளாட்டு ஒரு ரொம்ப ஒன்றும் செலவு இல்லாமல் ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவாய்க்குள்ள முடிகிற மாதிரி ஒரு சின்னதாக சிம்பிளாட்டு செஞ்சுருக்கோம். ஆனால் வந்து இதே இது வந்து கொஞ்சம் பெருசாக பண்ணால் நல்லாயிருக்கும். இது சின்ன ஒரு கான்செப்ட் தான். இதே இது நீங்கள் வந்து பார்த்துட்டு பெருசாக பண்ணி உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கிடுங்க. இதே இதில் சோலார் போட்டால் எந்த ஒரு கரண்ட்டு எதுவும் பேட்ரி எதுவுமே தேவை இருக்காது. நல்ல இந்த வீடியோ எதுக்காக எடுத்தோம்னா, மக்களுக்கு யூஸ் ஆகணும், ஏதாவது ஒரு சின்ன இது இல்லை பயன்படணுங்கிறதுக்காக தான் நம்ம எடுத்தோம். இதே மாதிரி நீங்களும் கொஞ்சம் பெருசாக பண்ணி யூஸ் பண்ணிக்கிடுங்க. வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். இது வந்து எப்படி யூஸ் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த நட்டில் இதே மாதிரி திருக்கிடுங்க. திருக்கிட்டு மோட்டாரில் அந்த லைனை அந்த சைடும் அதில் அதில் டேரெக்டாக சுவிட்சிலேயே கொடுத்துக்கிட்டு இன்னொரு சுவிட்சில் இன்னொரு லைனை பேட்ரிக்கும், அதுக்கு பிறகு மோட்டாரில் உள்ள இன்னொரு லைனை டேரெக்டாக பேட்ரிக்கும் கொடுத்தா முடிஞ்சு. நம்மள்ட்ட கரெக்டான அளவு இதில் தான். இதில் வந்து ஹோல் போட்டு இதை ஃபிட் பண்ணிடுவோம். பேட்ரியில் வந்து சார்ஜர் இல்லாததுனால நம்ம வந்து ஒரு அடாப்டர் ஒன்று எடுத்திருக்கோம். இதில் வந்து அவுட்புட் வந்து டுவெல் வால்ட்டு இருக்கிற மாதிரி எடுத்து இதை வந்து ஃபிட் பண்ணிடுவோம். இதை ப்ளக்கில் செருகிடுவோம். இது எப்படி யூஸ் ஆகுதுன்னு செக் பண்ணுவோம். இப்படி மிருகங்கள்லாம் வரும்போது இப்படி தான் யூஸ் ஆகுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கரெக்டாக ப்ராப்பராக நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த வீடியோ பார்ப்போம். அடுத்து ஒரு நல்ல இதாட்டு கண்டென்ட்டு போடுறேன்.